பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
லைட்டு போடுறது, இன்டீரியர் பண்றது, நல்ல படிப்பு, நல்ல அம்மா, நல்லா பார்த்துக்கக்கூடிய மனைவி, இதெல்லாம் பேர் என்னன்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். சுகபோகங்கள். அதுல சனி வக்கரம் இருக்கிறது எந்த இடத்துலன்னா நாலாம் இடம். அப்ப என்னன்னா எந்த கோர்ஸ் நீங்க படிக்கலையோ அது படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மாணவ மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. I B C Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்த்தோம்னா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ ஐந்து ஒன்பது பதினொன்று கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க இட சனி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நட நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த நாலரை மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த நாலு பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்ப சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையாக மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்துலேருந்து நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு இருபது நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான, நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்னா basically what does it mean பார்த்தா சுகஸ்தானம்னு சொல்லுவோம். What is சுகம்? ஜம்முன்னு சோஃபா, அருமையான வீடு, நல்ல மெத்த, பல பலன்னு கண்ணாடி, லைட்டு போடுறது, இன்டீரியர் பண்றது, நல்ல படிப்பு, நல்ல அம்மா, நல்லா பார்த்துக்கக்கூடிய மனைவி, இதெல்லாம் பேர் என்னன்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். சுகபோகங்கள் அப்படின்னு அந்த வார்த்தையை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான். அதில் சனி வக்கரம் இருக்கிறது எந்த இடத்துலன்னா நாலாம் இடம். அப்போ என்னன்னா எந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கலையோ அது படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. புது கோர்ஸ் எடுத்து படிக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு செஸ்ட் பகுதி, லங்ஸ் பகுதி, பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய குளறுபடிகள் இருந்துருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். நிறைய பேருடைய வாழ்க்கையில தாயார் பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமைகள்ல அந்த தாயாருடைய நட்பு இப்ப கிடைக்கும். இன்ஃபேக்ட் தாயார் உங்க கூடயே வந்துடுவாங்க, அந்த அளவுக்கு ஏற்றம். இப்போ நிறைய பேர் வெளிநாடுக்கு போய் செட்டிலாக இருப்பீங்க. அத்தனை பேருக்கும் இப்போ விருச்சிகத்துல பிறந்திருக்கக்கூடிய அத்தனை வெளிநாடு வாழ் நபர்களுக்கும் பிஆர் கிடைக்கும். நிறைய பேர் சொந்த ஊருக்கு வரணும், இந்தியாவுக்கு திரும்பி வரணும்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்தியாவுக்கு திரும்பி வருவீங்க. ஸோ பேசிக்கலி சனி வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று பார்க்கும்பொழுது நாலாம் இடம்னா என்ன அர்த்தம்னா கை தேவையான பணத்தோட ஜாஸ்தியா பணம் இருக்கிறது. இரண்டாம் இடம்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நாலாம் பாவகம்னா அடுத்த பரிணாமம், அந்த குடும்பம் பெருசு. அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பெருசா பிரம்மாண்டமா பேசுறது. காசு பணம் எவ்வளவு தேவையோ அதோட அதிகமா இருக்கிறது. அது வக்ரம் பெறக்கூடிய சனி எந்த ரிலேஷன் கிட்ட பணம் கொடுத்தீங்களோ, எந்த ரிலேட்டிவ் மூலியமா பிரச்சனை வந்ததோ, எந்த வீடு, எந்த நிலம், எந்த விஷயங்கள்லேருந்து பிரச்சனை வந்தோ அதெல்லாம் சால்வ் ஆகும். இப்போ நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, ஒரு புது செக்மெண்ட் ஆரம்பிப்பீங்க, புது ஆஃபீஸ் கட்டுவீங்க, புது இண்டஸ்ட்ரி கட்டுவீங்க. இந்த மாதிரி பல விதங்கள்ல உங்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக ஏற்படும். அதனால எந்த விதமான பயம் கலக்கம் தேவையில்லை. நிறைய பேருடைய பார்த்துக்க வேண்டியது உடம்பு ஊதக்கூடாது, உடம்பு குண்டாகாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமாக. சனிக்கு ரொம்ப விஷயமான விஷயம் என்ன அப்படின்னா, சனிக்கு இன்னொரு பேர் சொன்னால் உப்புன்னு சொல்லலாம், இரும்புன்னு சொல்லுவோம். அப்போ உடம்புலேருந்து வேர்வை வெளியே வரணும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. தேவையான பணம், தேவையான ஊதியம் எல்லாமே கிடைக்கும். என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, சனி வக்கரம் அடைஞ்சு நாலாம் இடத்துல உட்காரும் பொழுது குழந்தைங்க மேலே அதிக அளவு கடந்த பாசத்தை செலுத்த வேண்டும். நீங்கள் கோபத்தை காட்டுவீங்க, அவங்கள அப்படியே வெறுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும். அதனால ரொம்ப அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். சூப்பரான டைமிங், பொருளாதாரம் செம்மையாக இருக்கும், நல்லா பணம் வரும். அதனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அற்புதமாக இருக்கக்கூடிய காலப்பிரமாணம். அம்மாவுடைய தாயாருடைய உடல்நிலைகளில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் போதும். நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். பேசிக்கலி சந்தோஷம்னு அப்படின்னு பார்க்கணும்னா, சந்தோஷம்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் தான் சந்தோஷம் அதிகம். நைன்டி பர்சன்ட் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியினால அற்புதமான ஏற்றங்கள் நிச்சயமாக உண்டு. எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் அதிகமாக பேசாதீங்க, நீங்கள் பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் அந்த சாமியார் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுவார். அந்த மாதிரி நீங்கள் அமைதியாக இருங்க, ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விதங்களிலும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்றும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சௌபாகியம் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.